ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் நல்லாவே போகுங்க. ஏன்னா இப்போ தான் அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து வெளியே வந்திருக்காங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை, ஆள் மாற்றி ஆள் மாற்றி ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. வேலையில் பிரச்சனை, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இருந்திருக்காது, கடன் தொல்லை அதிகரிச்சிருக்கும், மன உளைச்சல் இருந்திருப்பீங்க, சரியான தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் அவதிப்பட்ட கடகராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்கன்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக போகுது. சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேருக்கு அஷ்டம சனி முடிஞ்சும் விடிவு காலம் பிறக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பிரச்சனை அதிகரித்து தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மாதம் ராசியில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவார். ராசியில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி கிரகம், உங்கள் மேலே ஒரு ஒளிப்படுதுன்னு அர்த்தம். மனசில் ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வந்துடும். குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரைஸ்தானத்துக்கே போயிடுவார். அப்போ சுப விரயங்கள் பண்ணுறது, சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் பண்ணுறது, ஈடுபடுறது, இதுக்கெல்லாமே ஒரு தகுந்த ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகளை புதுசாக உருவெடுக்காது. கண்டிப்பாக.